டேய், என்ன என்ன சொல்லு? அந்த குட்டி ராக்கி பாய் கத்தனா போய் போய் அங்கே நிற்கிறியா? ஆ, அவங்க நீ கடிச்சு போடுவான்னு பயந்துக்கிறாங்க. ஆ, அங்கே எதுக்குடா போகிற? டேய், அங்கே எதுக்குடா போகிற? அதே அது கடிச்சு விடாத. நீ நம்ம மினி பார்த்தாவே கடிக்கிறதுக்கு பார்ப்ப. அது குட்டியாகுது, அதே கடிச்சு விடாத. இப்போ அங்கே கூப்பிட்டுட்டு இருக்கிற என்ன, அது கத்திட்டு இருக்குது, வா போகலாம் அப்படின்னு. ஆ, எங்கே கொஞ்சம் அப்படியே ஆறிட்டு வருதா எல்லாம்? ம், மின்ன அளவுக்கு இல்லை. அப்படியே காப்பாற்றிக்கா. எந்த நாய் வந்தாலும் அந்த நாய் மேலே எகிரி எகிரி குதிச்சு குதிச்சு விளையாடுற. உனக்கு விளையாடுறதுக்கு நாலு நாய் வேணும். நான் பண்ணுறது ஒன்று சொல்லு. படவா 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 பையா, படவா பையா, படவா. இனிமேல் பூச்சி மேலே இருந்துச்சு அவ்வளோதான், தெரியுதா? வாயில் வேப்பெண்ணெய் ஊற்றி விட்ருவேன். மேலியெல்லாம் பூசி விட மாட்டேன், வாயில் ஊற்றி விட்ருவேன். தெரியுதா? தெரியுதான்னு கேட்குறேன். தெரியுதா பையா? கருவா பையா. இன்னும் வேற ஒருத்தர் கருப்பு தங்கன்னு எடுக்கிறாரு. ம்.